ரப்பி ஜித்னி இல்மன் வ ஃபஹ்மன் யா ஃபத்தா. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஃமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح إلى آخر آية. اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: حياتي خير لكم ومماتي خير لكم، أو كما قال عليه الصلاة والسلام. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. இந்த உலகம், உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளையும் படைத்து பரிபாலிக்கூடிய ஏக அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. இப்படிதான் வாழ வேண்டும், இப்படிதான் நடக்க வேண்டும், இப்படிதான் பேச வேண்டும் என்று கற்றுக் கொடுத்த நம்முடைய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களுடைய சொல்லை செயலை அப்படியே பின்பற்றி வாங்கிய சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், குறிப்பாக இந்த ஜும்மா தொழுகைக்கு வருகை தந்திருக்கும் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு வாரமும் சொல்லப்படக்கூடிய விஷயம்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள், யார் ஒருவர் ஜும்மாவுடைய தினத்தன்று பாங்கு சப்தத்தை கேட்டவுடனே மிக சீக்கிரமாக பள்ளிக்கு விரைந்து வருகிறாரோ, வந்து அவர்கள் அவர்களுக்குண்டான இடத்தில் உட்கார்ந்து யாரிடத்திலும் பேசாமல் இந்த ஜும்மாவுடைய முழு தொழுகையையும் குத்துபாவையும் கேட்கின்றாரோ அவர்களுக்கு இந்த வெள்ளிக்கிழமை கொடுக்கப்படக்கூடிய அனைத்து நன்மைகளும் அவர் பெற்று விடுவார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த விஷயத்தை ஒவ்வொரு வாரமும் எதற்கு சொல்லப்படுகிறது நாம் யோசிக்க கடமைப்பட்டுள்ளோம். வெறும் இந்த இரண்டு ரக்கா தொழுதால் போதும், இந்த வெள்ளிக்கிழமையுடைய நன்மைகள் கிடைத்துவிடும் என்ற சில மக்கள் எண்ணிக்கொண்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக இல்லை சகோதரர்களே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு விஷயத்தை நம்மவர்களுக்கு கற்றுத்தருகிறார்கள் என்று சொன்னால் அந்த விஷயத்தை நாம் சரியாக பயன்படுத்த வேண்டும். சரியாக பயன்படுத்தவில்லை என்று சொன்னால் அவர்களுக்கு மாறு செய்பவர்களாக தான் நாம் ஆகிவிடுவோம். அல்லாஹ் காப்பாற்றுவானாக. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஜும்மாவுடைய தினத்தன்று எதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாங்கு சத்தத்தை உடன் கேட்டவுடனே சீக்கிரமாக வாருங்கள் என்று எதற்காக சொன்னார்கள் என்று சொன்னால், இங்கு சொல்லப்படக்கூடிய விஷயங்கள், இங்கே ஜும்மாவுடைய நடக்கக்கூடிய இந்த குத்துபாக்கள், பயானுகள், இதை கேட்டு மக்கள் அறிந்து அவர்களும் அந்த அமல்கள் செய்ய வேண்டும். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், நம்முடைய பெண்கள், அவர்களுக்கும் இந்த விஷயத்தை எடுத்துரைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்மாவுடைய பாங்கு சப்தத்தை கேட்டவுடனே சீக்கிரமாக வாருங்கள் என்று சொல்லியிருக்கின்றார்கள். வெறுமனே இந்த இரண்டு ரக்கா தொழுதால் போதும், நம்மவர்களுக்கு அந்த ஜும்மாவுடைய நன்மை கிடைத்துவிடும் என்று நாம் எண்ணிவிடக் கூடாது. நாமும் இதை தெரிந்து கொள்வோம், நம்முடைய பெண்களுக்கும் தெரிய வைக்க. இந்த ஜும்மாவுடைய பயானில் என்னெல்லாம் சொல்லப்பட்டது, என்ன சொன்னார்கள், இதையெல்லாம் கேட்டுவிட்டு நம்முடைய பெண்களுக்கு சொல்ல வேண்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த மாதம் ரபியுல் ஆகர், இதற்கு முன்பாக ரபியுல் அவ்வல். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மாதமும் அதுதான், இறந்த மாதமும் அதுதான். இந்த ரபியுல் அவ்வல் ரபியுல் ஆஹிருடைய இந்த மாதத்தில் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்பத்திலே மௌத்தாகிவிட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நம்முடைய நபி, இறுதி நபி அவர்களுடைய இறுதி நாட்கள் எப்படி இருந்தது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இறுதி நாட்கள் எப்படி இருந்தது என்று சொன்னால், மிகவும் சொல்லப்பட சொல்லப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்த தலைவலி, அவர்களுக்கு இறுதிக்கட்ட நாட்களில் வந்த தலைவலி, அந்த தலைவலி எப்படிப்பட்டது தலைவலி என்று சொன்னால், நாற்பது நபர்களுக்கு நாற்பது நபர்களுக்கு தலைவலி வந்தால் எப்படி இருக்குமோ அந்த நாற்பது நாற்பது நபர்களுடைய தலைவலி மொத்தமாக எனக்கு வந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாற்பது நபர்களுடைய தலைவலி அவர்களுக்கு வந்தது என்று சொன்னால் அவர்கள் எப்படி தாங்கியிருப்பார்கள், எந்த அளவிற்கு அவர்களுக்கு வலித்திருக்கும். ஆனாலும் கூட அந்த வலியில் கூட அந்த வலியில் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னுடைய சஹாபாக்கள், என்னுடைய உம்மத்துகள் இவர்களை பற்றி தான் யோசித்தார்கள். அவர்களுடைய வலியை பற்றி யோசிக்கவில்லை, அவர்களுடைய மனைவிமார்களை பற்றி யோசிக்கவில்லை. ஆனால் அவர்கள் யோசிப்பது, எப்போதும் யோசிப்பது, அந்த இறுதி நாட்களிலும் யோசித்தது நம்முடைய உம்மத்துமார்கள். அவர்களுடைய உம்மத்துமார்களை பற்றி தான், அவர்களுடைய சஹாபாக்களை பற்றி தான் அவர்கள் அதிகமாக யோசித்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு இறுதி நாள் நெருங்க போகிறது என்று அவர்களுக்கு ஒரு வருடத்திற்கு முன்பாகவே தெரிந்துவிட்டது. எப்படி என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வருடம் மௌத்தாக போகிறார்கள், இறக்க போகிறார்கள். அந்த வருடத்தின் ரமலானுடைய மாதத்தில் எப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுடைய மாதத்தில் அவர்கள் ஈத்திகாப் எத்தனை வைப்பார்கள்? பத்து நாள் வைப்பார்கள்.
எப்போதும் ரமலானுடைய மாதத்தில் எப்போதும் வைக்கக்கூடிய ஈத்திகாப் பத்து நாள் வைப்பார்கள். ஆனால் அவர்கள் இறக்கக்கூடிய இறக்கக்கூடிய தினத்தில், இறக்கக்கூடிய அந்த தருணத்தில், அந்த வருடத்தில் ரமலானுடைய மாதத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருபது நாட்கள் வைத்திருந்தார்கள். இருபது நாட்கள் ஈத்திகாப் வைத்திருந்தார்கள். அது மட்டுமல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ரமலானுடைய மாதத்தில் எந்த ரமலானிலும் எப்போதெல்லாம் ரமலான் வருகிறதோ அப்போதெல்லாம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஒரு முறை குர்ஆன் ஓதி காட்டுவார்கள் நபியிடத்தில். நபியிடத்தில் ஒரு முறை குர்ஆன் ஷரீஃபை அவர்கள் முன்னால் உட்கார்ந்து ஓதி காட்டுவார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னால். ஆனால் அந்த வருடம் அந்த வருடம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் இரண்டு முறை ஓதி காட்டினார்கள். ஏத்திகாஃபு எப்போதும் பத்து நாள் வைப்பார்கள். அந்த வருடம் இருபது நாட்கள் வைத்தார்கள். அதே போன்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குர்ஆனை ஓதி காட்டுவார்கள். அந்த ஒவ்வொரு வருடத்தில் ஒரு முறை ஓதி காட்டுவார்கள். ஆனால் அந்த வருடத்தில் இருமுறை ஓதி காட்டினார்கள். இதையெல்லாம் அவர்கள் கணித்துக் கொண்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதையெல்லாம் பார்த்து அவர்கள் கணித்துக் கொண்டார்கள். நாம் அல்லாஹ்விடத்தில் செல்ல போகிறோம், அல்லாஹ்விடத்தில் அல்லாஹ் நம்மளை அழைக்கப் போகிறான் என்றெல்லாம் அவர்கள் தெரிந்து கொண்டார்கள். அப்போது அந்த வருடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் எல்லோரையும் கூப்பிட்டு ஹஜ்ஜத்துல் விதா ஹஜ்ஜுக்கு செல்கிறார்கள். ஹஜ்ஜுக்கு சென்ற உடனே அந்த ஹஜ்ஜத்துல் விதா அந்த மைதானத்தில் எல்லா சஹாபாக்களையும் உட்கார வைத்து உபதேசம் செய்கிறார்கள். உபதேசம் எப்படிப்பட்ட உபதேசம் என்று சொன்னால், அவர்கள் இத்துடன் முடிந்து விட்டார்கள் அந்த அளவிற்கு அவர்கள் உபதேசம் செய்கிறார்கள். யாரையும் யாரையும் யோசிக்காதீர்கள், யாரையும் யாரையும் திட்டாதீர்கள், யாரையும் யாரையும் தாழ்த்தாதீர்கள், யாரையும் யாரையும் உயர்த்தாதீர்கள் என்றெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹஜ்ஜத்துல் விதாவில் இப்படிப்பட்ட உபதேசங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு முன்னால் பேசினார்கள். இதையெல்லாம் கேட்டுவிட்டு இதையெல்லாம் கேட்டுவிட்டு அதற்கு பிறகு அப்படி அந்த உபதேசம் செய்யும் நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு ஆயத் இறங்குகிறது.
அவர்களுக்கு ஒரு ஆயத்து இறங்குகிறது. அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரலீது லக்குமுல் இஸ்லாம தீனா என்ற இந்த வசனம் வந்த உடனே கூட இருந்த சஹாபாக்கள் கூட இருந்த சஹாபாக்கள் எல்லோரும் அவர்கள் மகிழ்ச்சி மகிழ்ச்சியாக கொண்டாடுகிறார்கள். அதுக்கு அர்த்தம் என்ன? உங்களுக்கு இத்துடன் மார்க்கத்தை பூர்த்தியாகிவிட்டேன், இந்த மார்க்கத்தை உங்களுக்கு இத்துடன் பூர்த்தியாகிவிட்டேன், அது மட்டுமல்ல உங்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய நியாமத்துகள் அனைத்தையும் கொடுத்து விட்டேன் என்ற அந்த ஆயத்தை இறங்கின உடனே சஹாபாக்கள் எல்லோரும் சந்தோஷப்பட்டார்கள். ஆனால் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மட்டும் அழுகிறார்கள், தேம்பி தேம்பி அழுகிறார்கள். தேம்பி தேம்பி அழுகும் போது அப்போது சஹாபாக்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்தில் கேட்கிறார்கள், என்ன சொல்லிவிட்டார்கள்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நல்ல விஷயம் தானே சொன்னார்கள், அல்லாஹ் அந்த ஆயத்தை இறக்கினான் என்று சொல்லும் போது அப்போது அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், சஹாபாக்களே, உங்களுக்கு தெரியாது இந்த ஆயத்தினுடைய நுண்ணர்த்தம் உங்களுக்கு தெரியாது. இத்துடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி வரக்கூடிய எல்லா காரியங்களும் முடிந்து விட்டது, எல்லா விஷயங்களும் முடிந்து விட்டது. இதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹியும் வராது, எதுவுமே வராது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் மூலமாக எந்த விஷயத்தையும் வராது என்று அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சஹாபாக்களுக்கு சொன்னார்கள். அப்போது சொன்ன உடனே அங்கு உள்ள எல்லா சஹாபாக்களும் தேம்பி தேம்பி அழுகிறார்கள். தேம்பி தேம்பி அழுகும் போது அப்போது எல்லோரும் ஒருவருக்கு ஒருவர் அவர்களுக்குள்ளே அவர்கள் பாசத்தை காட்டிக் கொள்கிறார்கள், அழுகாதீர்கள் அழுகாதீர்கள் என்று. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இறுதி தினம், இறுதி நாட்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை இந்த இறுதி நாட்களில் பத்து நாள் இருக்கும்போது ஜன்னத்துல் பக்கி ஜன்னத்துல் பக்கி கபரஸ்தானுக்கு செல்கிறார்கள். மதீனாவில் இருக்கக்கூடிய ஜன்னத்துல் பக்கிக்கு கபரஸ்தானுக்கு செல்கிறார்கள். சென்று அங்க அங்க மௌத்தாகி இருக்கின்ற எல்லா மௌத்தாக்களுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்கிறார்கள். எப்படிப்பட்ட துஆ என்று சொன்னால், யா அல்லாஹ், இந்த சஹாபாக்கள் எனக்கு முன்பாக சென்று விட்டார்கள், இவர்களுடைய பாவத்தை அனைத்தையும் நீ மன்னித்து விடு, இவர்களுடைய பாவத்தை அனைத்தையும் மன்னித்து விடு, நான் திரும்ப உன்னிடத்தில் வரப்போகிறேன், என்னுடைய பாவத்தையும் நீ மன்னித்து விடு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்பவும் அழுகிறார்கள். எப்படிப்பட்ட அழுகை என்று சொன்னால் அவர்களுடைய கண்ணிலிருந்து தாரை தாரையாக வந்து கொண்டே இருக்கிறது. இதை பார்த்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு அனுசரை காட்டுகிறார்கள். யா ரசூலுல்லாஹ், நீங்கள் முன்புன்னம் முன்பின் பாவங்களை மன்னிக்கப்பட்டவர்கள், நீங்கள் ஏன் இப்படி அழுகிறீர்கள்? கண்ணீரில் தண்ணீர் சொட்டை சொட்டையாக ஓடுகிறதே, ஏன் இப்படி அழுகிறீர்கள் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் கேட்கிறார்கள். அப்போதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதே வார்த்தைதார்கள், என்னுடைய சஹாபாக்கள் எனக்கு முன்பு சென்று விட்டார்கள், எனக்கு பின்பு வரக்கூடிய என்னுடைய உம்மத்துடைய நிலை என்ன, என்னுடைய உம்மத்துடைய நிலை என்ன என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்துடைய கவலைப்பட்டார்கள். அப்படி அழுது கொண்டிருக்கும் போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் வந்து சொல்கிறார்கள், யா ரசூலுல்லாஹ், நீங்கள் அழுகாதீர்கள், உங்களுக்கு ஒரு சுப செய்தி அல்லாஹ் கொடுத்து அனுப்பியிருக்கின்றான். உங்களுக்காக, உங்களுடைய உம்மத்துமார்களுக்காக, உங்களுடைய சஹாபாக்களுக்காக இந்த ஜன்னத்துல் பக்கி யார் யார் எல்லாம் அடக்கப்பட்டு இருக்கிறார்களோ, யார் யார் எல்லாம் இந்த ஜன்னத்துல் பக்கி அடக்கப்பட்டு இருக்கிறார்களோ அவர்களுடைய பாவத்தை அனைத்தும் மன்னிக்கப்பட்டு விட்டது. அது மட்டுமல்ல, இதில் அடக்கப்பட்டிருக்கிற அவர்களுடைய பாவத்தை மன்னிக்கப்பட்டது மட்டுமல்ல, இந்த ஜன்னத்துல் பக்கி இதற்கு பிறகு இதற்கு பிறகு உங்களுக்கு பிறகு இந்த ஜன்னத்துல் பக்கி யார் யார் எல்லாம் அடக்கப்படுகிறார்களோ, யார் யாரெல்லாம் அடக்கப்படுவார்களோ அவர்களுடைய பாவத்தையும் மன்னிக்கப்படுகிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் இந்த சுப செய்தியை சொல்லி சொல்லிக் கொடுத்தார்கள். அதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜன்னத்துல் பக்கியிலிருந்து அவர்களுடைய வீட்டிற்கு செல்கிறார்கள். வீட்டுக்கு செல்வதற்கு முன்பாக அவர்களுடைய தலைவலி அதிகமாக ஆகிவிட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தலைவலி எப்படிப்பட்ட தலைவலி என்று சொன்னால் அவர்களால் அடக்க முடியவில்லை, அவர்களால் அதை தாங்க முடியவில்லை. ஆகையினால் அவர்கள் இடத்தில் கையில் இருந்த ஒரு துண்டை எடுத்து தலையில் கட்டிக் கொள்கிறார்கள்.
தலையில் கட்டிக்கொண்டு அவர்களுடைய வீட்டுக்கு செல்கிறார்கள். வீட்டுக்கு சென்று ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்தில் சொல்கிறார்கள், யா ஆயிஷா, யா ஆயிஷா, எனக்கு தலைவலி அதிகமாக விட்டது, தலைவலி எனக்கு அதிகமாக விட்டது. அது மட்டுமல்ல, இந்த தலைவலி எனக்கு வந்த தலைவலி எப்படி எப்படிப்பட்டது என்று சொன்னால், நாற்பது நபர்களுக்கு எந்த அளவிற்கு அவர்களுக்கு தலைவலி வருமோ அந்த அளவிற்கு எனக்கு அதிகமாக வந்து விட்டது. ஆகையினால் தான் நான் தலையில துணி வைத்து கட்டி கொண்டிருக்கிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் சொல்லுகின்றார்கள். அதற்கு பிறகு சஃபருடைய கடைசி மாத கடைசி நாட்களில் சஃபருடைய இருபத்தி ஒன்பதாம் தேதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்கள் தொழ வைக்கப் போகிறார்கள். அதாவது அது அந்த நாளில் மகரிபுடைய தொழுகை மகரிப்புடைய தொழுகை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழ வைக்கிறார்கள். அவர்களால் நின்று தொழ வைக்க முடியல, அந்த அளவிற்கு அவர்களுடைய தலைவலி அதிகமாக ஆகிவிட்டது. அவர்கள் தொழ வைத்து விட்டார்கள். தொழ வைத்த பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்பவும் அவர்கள் வீட்டுக்கு செல்கிறார்கள். அப்படி சென்ற பிறகு இஷாவுடைய நேரம் நெருங்கிவிட்டது. இஷாவுடைய நேரம் வந்து கொண்டே இருக்கிறது. அந்த நேரத்தில் பள்ளிவாசலில் சஹாபாக்கள் எல்லோரும் திரும்ப திரும்பி பார்க்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஷாவுடைய தொழுகைக்கு தொழ வைக்க வருவார்களா என்று திரும்ப திரும்பி பார்க்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போய் படுத்தார்கள். அவர்களால் எந்திரிக்க முடியல, அவர்களால் எந்திரிக்க முடியவில்லை. அவர்களுக்கு தலைவலி முத வந்தது. அந்த தலைவலி அவர்களால் தாங்க முடியவில்லை. அந்த தலைவலியினால் அவர்களுக்கு ஜுரம், காய்ச்சல் வந்து விட்டது. எப்படிப்பட்ட காய்ச்சல் என்று சொன்னால், ஒன்றுக்கு மூன்று மடங்கு போர்வை போர்க்கிறார்கள். போர்த்திவிட்டு அவர்கள் மேலே உட்காருகிறார்கள். அப்பவும் அந்த உஷ்ணம் முடியவில்லை, நடக்க முடியவில்லை. அந்த அளவிற்கு அவர்களுக்கு உஷ்ணம் வந்து விட்டது. இஷா தொழுகை நெருங்கிவிட்டது. சஹாபாக்கள் திரும்பி திரும்பி பார்க்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வர முடியவில்லை. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள், அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்தில் கேட்கிறார்கள், என்னுடைய சஹாபாக்கள் தொழுது விட்டார்களா, என்னுடைய சஹாபாக்கள் தொழுது விட்டார்களா என்று கேட்கிறார்கள். அப்போது ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கிறார்கள், யா ரசூலுல்லாஹ், உங்களுக்காக உங்களுடைய சஹாபாக்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள், நீங்கள் தொழு வருவீர்கள் என்று காத்து கொண்டிருக்கிறார்கள் என்று.
அதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் எந்திரிக்க முடியவில்லை. அப்போது சொல்கிறார்கள், ஆயிஷா, உங்களுடைய தகப்பனார் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு தொழ வைக்க சொல்லுங்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்தில் சொல்லி காட்டுகின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நின்ற இடத்தில் என்னால தொழ வைக்க முடியாது, ஆகையினால நீங்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு தொழ வைக்க சொல்லுங்கள் என்று சொல்கின்றார்கள். உடனே உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு சொல்லப்படுகிறது. அவர்கள் தொழ வைக்க செல்கிறார்கள். அங்கிருந்து கண்ணை கண்ணை இமைக்கை காட்டுகிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அபூபக்கர், நான் யாரை சொன்னனோ அவர்கள் தான் தொழ வைக்க வேண்டும் என்று சொல்லிய பிறகு அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தொழ வைக்கிறார்கள் இஷாவுடைய தொழுகை. அந்த இஷாவுடைய தொழுகை ஆரம்பத்திலிருந்து பதினேழு வக்து, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கும்போது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌத்தாவதற்கு முன்பாக பதினேழு வக்து அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தொழ வைத்தார்கள். அதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்தில் சொல்கின்றார்கள், கொஞ்சோண்டு தண்ணி எடுத்து வையுங்கள், நான் எப்படியாவது இந்த தண்ணியினால் முகத்தில் தடவிக்கொண்டு என்னுடைய சஹாபாக்களை போய் பார்க்கிறேன் என்று சொல்கின்றார்கள். அதே போன்று தண்ணி எடுக்க வைத்து வைக்கப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் தடவை எடுத்து முகத்தில் அடிக்கிறார்கள். முகத்தில் அடித்து கொஞ்சம் தெளிவு கிடைக்கிறது. எந்திரிக்கலாம், செல்ல செல்லலாம் என்று நினைக்கிறார்கள், கீழே விழுந்து விடுகிறார்கள். இதே போன்று ஒரு அஞ்சாறு தடவை முகத்தில் தண்ணீரை எடுத்து முடியவில்லை. கடைசியாக கடைசியாக அங்கே இருந்த சஹாபாக்களில் அப்பாஸ் ரதியல்லாஹு தஆலா அவர்களும் அலி ரதியல்லாஹு தஆலா அவர்களும் இந்த இரண்டு பேருடைய கழுத்தில் கையை வைத்த வண்ணமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு பேருடைய கழுத்தில் கையை வைத்த வண்ணமாக கூப்பிட்டு வருகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அவர்களால் நடக்க முடியவில்லை. அவர்கள் எப்படி வருகிறார்கள் என்று சொன்னால், அவர்களுடைய காலை இரண்டு கோடு போட்டு வருகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இரண்டு கால்களை கோடு போட்ட நிலையில் வருகிறார்கள். அப்படி வந்த பிறகு அப்படி வந்த பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பரில் உட்கார்ந்து சஹாபாக்களுக்கு உபதேசம் செய்கிறார்கள். எப்படிப்பட்ட உபதேசம் என்று சொன்னால், எத்தனையோ உபதேசம் செய்தார்கள். அதில் மூன்று முக்கியமான உபதேசம் செய்து காட்டினார்கள். சஹாபாக்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், சஹாபாக்களே, உங்களுக்கு மூன்று கோரிக்கைகளை நான் உங்களிடத்தில் வைக்கிறேன். இந்த மூன்று கோரிக்கைகளை நீங்கள் ஏற்றுக்கொள்ளாக வேண்டும். இந்த மூன்று கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ளாக வேண்டும். நீங்கள் எப்படியாவது என்னை நிறைவேற்ற வேண்டும். ஏன் என்று சொன்னால் நாளை மறுமை நாளில் அல்லாஹ் என்னை பிடித்து விடுவான். ஆகையினால் இந்த மூன்று கோரிக்கைகளை சொல்கிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். அதில் முதலாவது, நான் உங்களுக்கு நான் உங்களுக்கு ஏதாவது என்னுடைய வாயினால் என்னுடைய வாயினால் உங்களை திட்டியிருந்தால் நீங்கள் இதே இடத்தில், இதே மக்களிடத்தில், இந்த மக்களுடைய மன்றத்தில் என்னை நீங்கள் திட்டிவிடலாம், நான் அதை பொருந்திக் கொள்வேன். இரண்டாவதாக சொன்னார்கள், நான் என்னுடைய கரத்தால் என்னுடைய கரத்தால் உங்களுக்கு நான் அடித்திருந்தால் நீங்கள் இதே மன்றத்தில், இதே மக்களுடைய மன்றத்தில், இதே சஹாபாக்களுடைய மன்றத்தில் நீங்கள் என்னை அடித்துக் கொள்ளலாம். மூன்றாவதாக சொன்னார்கள், நான் இது நான் என்னுடைய கையினால், அதாவது என்னுடைய வாயினால் உங்களுக்கு ஏதாவது திட்டி இருந்தால் நீங்கள் இதனால் நீங்கள் திட்டிக் கொள்ளலாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மூன்று கோரிக்கைகளை சொன்ன உடனே அப்போது அந்த சஹாபாக்கள் உட்கார்ந்து இருந்த சஹாபாக்களில் ஒரு சஹாபி எந்திருக்கிறார். யா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்கள் ஒரு நாள் நீங்கள் ஒரு நாள் என்னிடத்தில் கடன் வாங்கியிருந்தீர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று கோரிக்கைகளை வைத்தார்கள் அல்லவா? அந்த மூன்றில் ஒரு க ஒரு கோரிக்கை, என்னிடத்தில் நான் உங்களுக்கு கடன் ஏதாவது இருந்தால் நீங்கள் என்னிடத்தில் வாங்கிக் கொள்ளலாம் என்று சொல்கிறார்கள். அப்போது ஒரு சஹாபி வந்து, யா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எனக்கு மூன்று திரகம் நீங்கள் கொடுக்கப்பட வேண்டி இருக்கிறது என்று சொல்லும்போது அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்தில் சொல்லி மூன்று திரகம் வாங்கி கொடுக்கின்றார்கள். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்ற சொல்கிறார்கள், நான் யாராவது என்னுடைய கரத்தால் உங்களுக்கு அடித்திருந்தால் நீங்கள் இதே மன்றத்தில் நீங்கள் என்னை அடித்துக் கொள்ளலாம் என்று சொல்கின்றார்கள். அப்போது ஒரு சஹாபி எழுந்திருக்கிறார், உக்காஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள், யா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு நாள் எனக்கு குதிரை ஓட்டிக்கொண்டு செல்கிறேன், உங்களை உட்கார் உட்கார வைத்து விட்டு, அப்போது ஜாட்டிவாரால் குதிரை அடிக்கும் போது உங்களுடைய ஜாட்டிவாரால் என்னை தாக்கியது தாக்கியது ஆகையால் நான் உங்களை தாக்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த உக்காஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுகின்றார்கள். அப்போது அப்படி சொல்லும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், உங் நீங்கள் தாக்கிக் கொள்ளுங்கள் என்று சொல்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் அந்த உக்காஷா சொல்கிறார், யா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்கள் என்னை தாக்கும் போது எப்படி தாக்கினீர்கள் என்று சொன்னால் என்னுடைய உடம்பில் ஒட்டு துணி இல்லை, என்னுடைய உடம்பில் ஒட்டு துணி இல்லை, அதே போன்றுதான் நான் உங்களை நான் உங்களை அடிக்க வேண்டும் என்று சொல்கிறார். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மேலில் அவர்களுடைய துணியை கழ கழட்டப்படுகிறது. உடனே அந்த உகாஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஓடி போய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில், யா ரசூலுல்லாஹ், யா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்களுக்கு நான் அடிக்க வேண்டும் என்று நான் இப்படிப்பட்ட ஆசை இல்லை. உங்களுடைய உங்களுடைய அந்த நுபுவத்தினுடைய முத்திரையை பார்த்து முத்த முத்தம் கொடுக்க வேண்டும். இதனால் எங்க எனக்கு நாளை மறுமை நாளில் சொர்க்கம் கிடைக்க வேண்டும் என்ற என்பதற்காக தான் நான் உங்களிடத்தில் சொன்னேன் யா ரசூலுல்லாஹ் என்று கட்டி பிடித்து அழுது அவர்கள் மன்றாடி மன்னிப்பு கேட்கிறார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இறுதி நாட்கள் இப்படிப்பட்டு மட்டும் இல்லை, இன்னும் எத்தனையோ சம்பவங்கள் இருக்கின்றன. நேரம் முடிந்து விட்டதனால் இத்தோடு முடித்துக்கிறேன். எதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி வரைக்கும் எதை சொன்னார்கள்? என்னுடைய உம்மத்துமார்கள் தொழுது விட்டார்களா, தொழுது விட்டார்களா என்று கேட்டார்கள் அல்லவா? அந்த தொழுகையை நான் பரிபூர்ணமாக எல்லா மக்களும் எல்லோரும் பரிபூர்ணமாக ஆக்க வேண்டும் என்று வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.